நேபாளத்தில் இன்று அதிகாலை மூன்று ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் நான்கு தசம் எட்டு ரிச்டர் அளவில் பதிவானது என தேசிய புவியியல் மையம் தெரிவித்துள்ளது. இதனால் ஏற்பட்ட சேத விவரங்கள் இன்னமும் வெளியாகவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஏழு தசம் எட்டு ரிச்டர் அளவில் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட நில அதிர்வுகளால் சுமார் ஒன்பதினாயிரம் பேர் உயிரிழந்திருந்தனர். அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படும் பதினோராவது நாடாக நேபாளம் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் அபார வெற்றியை பெற்றிருந்தார். ட்ரம்ப் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி அதிபராக பதவியேற்க உள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க அதிபரான ஜோ பைடன் அடுத்த மாதம் இத்தாலி செல்கிறார் என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில் போப் பிரான்சிஸ் மற்றும் இத்தாலி அதிபர் செர்ஜியோ மெட்ரோல்லா மற்றும் பிரதமர் ஜியார்ஜியா மெலோனி ஆகியோரை சந்திப்பதற்காக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை ரோம் நகருக்கு செல்கிறார். அதிபர் ஜோ பைடன் ஜனவரி பத்தாம் தேதி அன்று போப் பிரான்சிஸை சந்திக்கிறார். அப்போது உலகம் முழுவதும் அமைதியை முன்னேற்றுவதற்கான முயற்சிகளை பற்றி விவாதிப்பார் என தெரிவித்துள்ளது. ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக பதவியேற்க உள்ள டொனால்டு ட்ரம்பிடம் அதிகாரத்தை ஒப்படைப்பதற்கு முன்னதாக அதிபர் ஜோ பைடன் செல்லும் கடைசி வெளிநாட்டு பயணமாக இது இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.